அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வாழ்க்கையில நாம இறைவனை கும்பிடுறதுக்கு ஒரு பர்டிகுலர் வழி தான் இருக்குதா அப்படின்னு கேட்டா இல்லை. இந்த உலகத்துல பலதரப்பான மனிதர்கள் வாழுறாங்க. அவங்கவங்களுக்கும் ஒரு ஒரு விதமான ஐடியாஸ் மைண்ட்ல இருக்கும். அவங்களுடைய அனுபவங்கள் வாயிலாகவும், அவங்க வளர்ந்த விதம் வாயிலாகவும், அவங்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய காரணங்களாலையும் நிறைய விதமான ஐடியாஸ் அவங்களுக்கு இருக்கும். அந்த ஐடியாஸை பேஸ் பண்ணி தான் அவங்கவங்களும் அந்த கடவுளை வழிபட முயற்சிப்பாங்க. இதுல எது சரியான வழி, எது தவறான வழி அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. நான் நிறைய டைம் பார்ப்பேன், கோயில்களில் சில திருவிழாக்கள்ல ரொம்ப வலி நிறைந்த வேண்டுதல்களை இறைவனுக்கு செலுத்தக்கூடிய விஷயங்களை பார்ப்பேன். கடுமையான மலைகளை ஏறி போய் இறைவனை தரிசிக்கக்கூடிய சில வேண்டுதல்களையும் பார்த்துருக்கேன். ரொம்ப தூரம் நடந்து போய் இறைவனை தரிசிச்சு அதுல சந்தோஷம் காணக்கூடிய சில வேண்டுதல்களையும் நான் பார்த்துருக்கேன். இது இல்லாம எதுவுமே இல்லாம வீட்லயே உட்கார்ந்து அமைதியா இறைவனை தியானிச்சு தியானம் பண்ற அப்படி சில பேரையும் நான் பார்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் விட வந்து இறைவனை நாம அழைச்சா நம்ம வரப்போறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு தியரியும் இருக்க தான் செய்யுது. இதெல்லாம் எது சரி எது தப்பு அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவங்கவுங்களுக்கு எப்படி அந்த இறைவனை கொண்டாடணும்னு தோணுதோ அப்படி கொண்டாடுறாங்க. சிலர் தங்களுடைய வலியை இறைவன்கிட்ட சமர்ப்பிப்பது மூலமா அந்த இறைவன்கிட்ட அவங்க அன்பை வெளிப்படுத்துறாங்க. அடுத்தவங்களுக்கு அந்த வலியை கொடுக்காம செல்ஃபா அவங்களுக்கு அவங்களே வலியை இன்ஃப்ளிக்ட் பண்ணி அந்த வலியை இறைவனுக்கு சமர்ப்பிக்கிறது மூலமா இறைவன் மேல தங்களுக்கு இருக்கிற காதலை வெளிப்படுத்துறாங்க. சில சொல்ல முடியாத கர்மாஸ் இருக்கும். அந்த கர்மாஸை வலி நிறைந்த சில ப்ராசஸ் மூலமா தான் அதை நம்ம சரி பண்ண வேண்டியிருக்கும். அதுக்காக கூட இதை மாதிரியான வேண்டுதல்களை செஞ்சு அதன் மூலம் வந்து இறைவன்கிட்ட அந்த வலியை இறைவன்கிட்ட சமர்ப்பிச்சு அவங்க வந்து அந்த கர்மாஸ்லேருந்து வெளியில வர முடியும். இப்படி நிறைய வழியில இருக்குது. ஒரு நண்பர் இருக்காரு, இறைவனை போய் நான் பார்த்தா போதுங்க, அவரை பார்த்து ஒரு நிமிஷம் நின்னா போதும், அவர்கிட்ட எதுவும் வேண்டுறதெல்லாம் நானுமே பெருசா இறைவன்கிட்ட போய் வெண்ணும் வேண்டுறதெல்லாம் கிடையாது. ஆனா இறைவன்கிட்ட சில விஷயங்களை சமர்ப்பிக்கணும்னு நினைப்பேன். என்கிட்ட என்ன இருக்கு, என்கிட்ட வலி தான் இருக்கு, அந்த வலியை என்னால சமர்ப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சமர்ப்பிக்கிற எத்தனையோ நபர்களை நாம பார்த்திருக்கோம். அவங்கவுங்க மனசுல இறைவனை எப்படி காதலிக்கிறாங்களோ அப்படி இறைவன்கிட்ட அவங்க சில சமர்ப்பணங்களை செய்யறாங்க. இதுல எதுவுமே தவறு கிடையாது, எல்லாமே சரிதான். அடுத்தவங்களுக்கு அந்த வலியை தராம இருக்கிற வரைக்கும் சிந்தித்து செயல்படுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.